ஓம் சாந்தி. நாம் ஸ்ரீமத் படி முதன்மையான உலக ராஜ்யத்தை பெறுகின்ற ஆத்மா. நாம் அனுபவங்களின் மூர்த்தியாக இருக்கும் ஆத்மா. நாம் நன்மையற்ற விஷயங்களிலிருந்தும் நன்மையானதை எடுக்கின்ற ஆத்மா. நாம் ஆத்ம உணர்வுடையவராகி தந்தையை நினைவு செய்யும் பொழுது நினைவின் பலம் சேமிப்பாகின்றது. நாம் நினைவின் பலத்தின் மூலம் முழு உலகத்தின் ராஜ்யத்தை பெறுகின்றோம். நாம் பகவானிடம் ராஜயோகம் கற்றுக்கொண்டு உலகத்தின் அதிபதி ஆகிவிடுகின்றோம். ராஜ்யத்திற்காக படிப்பை படிப்போம் என்பது நம்முடைய எண்ணத்திலும் கனவிலும் கூட இருக்கவில்லை. சர்வ சக்திவான் தந்தையிடமிருந்து பலம் பெற்று நாம் சத்தியுகத்தின் சுயராஜ்ய அதிகாரி ஆகிறோம் என்ற எல்லையற்ற குஷி இப்பொழுது நமக்கு இருக்கின்றது. நினைவில்தான் சக்தி இருக்கின்றது. நாம் இப்பொழுது தந்தையை நினைவு செய்கின்றோம். நாம் விசித்திரமானவர்கள். நாம் விசித்திர தேசத்தில் இருப்பவர்கள். நாம் நிர்வாண தேசத்திலிருந்து வந்திருக்கின்றோம். அது ஆத்மாக்களாகிய நம் அனைவரின் வீடாகும். நாம் நம்முடைய பாகத்தை நடிப்பதற்காக இங்கே வருகின்றோம். இப்பொழுது நாம் ஸ்ரீமத் படி ராஜ்யத்தை பெறுகின்றோம். தந்தை நம்மை தேவதையாக ஆக்குகின்றார்.
நமக்கு உலகத்தின் ராஜ்யம் நினைவின் பலத்தினால் மட்டுமே மீண்டும் கல்ப கல்பமாக கிடைத்து கொண்டிருக்கின்றது. நாம் யோக பலத்தினால் உலகத்தின் மீது ஆட்சி புரிகின்றோம். சர்வசக்திவான் தந்தையிடமிருந்து நமக்கு பலம் கிடைக்கிறது. நாம் கல்ப கல்பமாக தந்தையிடமிருந்து சத்தியுகத்தின் சுயராஜ்யத்தை பெறுகின்றோம். நமக்கு முழுமையான ஞானம் கிடைத்திருக்கின்றது. இப்பொழுது நாம் ஸ்ரீமத் படி முதன்மையான உலக ராஜ்யத்தை பெறுகின்றோம். படைப்பவர் மற்றும் படைப்பின் ஞானம் இப்பொழுது நமக்கு இருக்கின்றது. நமக்கு இப்பொழுது அளவற்ற குஷி இருக்கின்றது. 5 விகாரங்கள் மனிதனின் எதிரியாகும். நாம் இப்போது சங்கமயுகத்தினர். நாம் இப்பொழுது புருஷோத்தமராக ஆகிக் கொண்டிருக்கின்றோம். பகவான் நமக்கு ராஜயோகம் கற்பித்து நரனிலிருந்து நாராயணராக, இழிந்த நிலையிலிருந்து உயர்ந்த நிலையினராக ஆக்குகின்றார். நமக்கு உயர்ந்ததிலும் உயர்ந்த நிராகாரமான பகவான் கற்பிக்கின்றார். இங்கோ நமக்கு பகவான் கற்பிக்கின்றார். இந்த படிப்பினால் நமக்கு உயர்ந்த பதவி கிடைக்கின்றது. படைப்பவர் மற்றும் படைப்பினை நாம் அறிந்து கொள்வதால் செழிப்புடையவர்களாக ஆகின்றோம். நாம் சொர்க்கத்தின் இளவரசர் இளவரசி ஆவதற்காக படித்துக் கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது நாம் போர்க்களத்தில் இருக்கின்றோம்.
கல்ப கல்பமாக தந்தை வந்து நம்மை மாயை மீது வெற்றி அடையுமாறு செய்விக்கின்றார். காமம் மகா எதிரியாகும் என்று தந்தை கூறுகின்றார். நாம் பிராமணர்களாக ஆவதால் தேவி தேவதா தர்மத்தில் வருகின்றோம். பரமபிதா பரமாத்மா பிரம்மா மூலமாக நமக்கு அனைத்து வேத சாஸ்திரங்களின் சாரத்தை புரிய வைக்கின்றார். பதித்த பாவனர் தந்தைதான் அனைவருக்கும் சத்கதி செய்விக்கின்றார். தந்தை நம்மை ராவண ராஜ்யத்திலிருந்து விடுவித்துக் கொண்டிருக்கின்றார். இப்போது நாம் எல்லோரை விடவும் செல்வந்தராக ஆகின்றோம். நாம் அனைவரும் முரட்டு கற்களாக இருந்தோம். இப்பொழுது தந்தை நம்மை பட்டை தீட்டி வைரமாக்கிக் கொண்டிருக்கின்றார். நாம் இப்பொழுது அழகானவர்களாக ஆவதற்காக வந்திருக்கின்றோம். தந்தை நம்மை ஞானத்தின் கழுவில் ஏற்றுகின்றார். இந்த சத்தியத்தின் தொடர்பு கல்ப கல்பமாக கல்பத்தில் ஒரு முறைதான் கிடைக்கின்றது. அதனால் தீயதை கேட்காமல் இருக்கின்றோம். இது நம்முடைய ஈஸ்வரிய சேவையாகும். நாம் கல் புத்தியை தங்க புத்தியாக ஆக்குகின்றோம். தந்தை அனைத்து ஆத்மாக்களையும் பாவனமாக ஆக்கி அனைவரையும் அழைத்துச் செல்கின்றார். தந்தையின் எந்த குணங்களை மகிமை பாடுகின்றோமோ அந்த சர்வ குணங்களின் அனுபவமூர்த்தியாக நாம் ஆகின்றோம். யார் நம்முடைய தொடர்பில் வந்தாலும் அவர்களுக்கு ஆனந்தம், அன்பு, சுகம் என்ற அனைத்து குணங்களின் அனுபவத்தினை கொடுக்கின்றோம்.
அப்படி அனைத்து குணங்களின் அனுபவ மூர்த்தியாக ஆவதால் நம் மூலம் தந்தையின் முகம் வெளிப்படுகின்றது. மகான் ஆத்மாக்களாகிய நாம் தான் பரமாத்மாவை நம்முடைய அனுபவமூர்த்தி நிலையின் மூலம் வெளிப்படுத்த முடிகின்றது. நாம் ஸ்ரீ லட்சுமி ஸ்ரீ நாராயணருக்கு சமமாக ஆக முடியுமா? நமக்குள் எந்த ஒரு விகாரமும் இல்லையே. சுற்றி வரும் விட்டில் பூச்சியா? இல்லை, சமர்ப்பணம் ஆகுபவர்களா? தந்தையின் மதிப்பை இழக்குமாறு அப்பேற்பட்ட நடத்தை ஒன்றும் நம்மிடம் இல்லையே என்று நம்மை நாமே பார்க்கின்றோம். அளவற்ற மகிழ்ச்சியுடன் இருப்பதற்காக அதிகாலை அன்புடன் தந்தையை நினைவு செய்கின்றோம் மற்றும் கல்வியை கற்கின்றோம். பகவான் நமக்கு கற்பித்து புருஷோத்தமராக ஆக்கிக் கொண்டிருக்கின்றார். நாம் சங்கமயுகத்தினர் ஆவோம் என்ற போதையில் இருக்கின்றோம். அனைத்து குணங்களின் அனுபவத்தின் மூலமாக தந்தையை வெளிப்படுத்தக்கூடிய அனுபவங்களின் மூர்த்தியாக இருக்கும் ஆத்மா நாம். காரணத்தை நிவாரணமாக மாற்றம் செய்து நன்மையற்ற விஷயங்களிலிருந்தும் நன்மையானதை எடுக்கின்ற ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.